கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்புகள் குறித்தும் குற்றம் சாட்டப்பட்டவர்களை விசாரிக்க கூடாது, சிபிஐ விசாரணைக்கு ஆணையிட வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். இது குறித்து அவர் கரூரில் தவெக தலைவர் நடிகர் விஜய் பங்கேற்ற பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த விவகாரத்தில் காவல்துறையின் செயல்பாடுகளை பார்க்கும்போது இந்த பரிதாப மரணங்களின் பின்னணியில் உள்ள மர்மங்களை குழி தோண்டி புதைக்க சதி நடக்கிறதோ என்ற ஐயம் எழுகிறது. அப்பாவி மக்கள் நாற்பத்தி ஒன்று பேர் உயிரிழந்துள்ள நிலையில் அதன் பின்னணியில் உள்ள மர்மங்களை மறைக்க துடிப்பது கண்டிக்கத்தக்கது. கரூர் நெரிசல் உயிரிழப்புகளுக்கான உண்மையான காரணம் என்ன என்பது இதுவரை தெரியவில்லை. ஆனால் அந்த பரப்புரை கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர்கள், காவல்துறையினர், பரப்புரை கூட்டத்திற்கு வந்தவர்கள் என அனைத்து தரப்பினரும் கடமைகளை மறந்து பொறுப்பின்றி செயல்பட்டதுதான் இந்த விபத்துக்கு காரணம் என்று பாட்டாளி மக்கள் கட்சி குற்றம் சாட்டி வருகிறது. குறிப்பாக காவல்துறை மீதுதான் அதிக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுகின்றன. காவல்துறையினர் நினைத்திருந்தால் கரூரில் நடிகர் விஜய் பரப்புரை செய்வதற்கும் கூடுதல் பரப்பளவு உள்ள இடத்தை ஒதுக்கியிருக்கலாம். எதிர்பார்க்கப்பட்டதை விட அதிக கூட்டம் கூடிய நிலையில் கூடுதலாக வருபவர்களை நகரத்திற்குள் நுழைய விடாமல் தடுத்து அனுப்பியிருக்கலாம். ஆனால் இவை எதையும் காவல்துறை செய்யாததுதான் விபத்துக்கு வழிவகுத்ததாக கூறப்படுகிறது. கூட்டம் நடைபெற்ற பகுதிக்கு தொடர்பே இல்லாமல் அவசர ஊர்திகள் வந்தது போன்றும் கரூர் கூட்ட நெரிசல் விபத்துக்கு பின்னணியில் சில சதிகளும் இருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டுள்ளன. இந்த குற்றச்சாட்டுகள் உண்மையா என்பது புலன் விசாரணையில் தான் தெரிய வரும். ஆனால் விசாரணை தொடங்குவதற்கு முன்பாகவே கரூரில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழக காவல்துறையின் சட்டம் ஒழுங்கு பிரிவு கூடுதல் தலைமை இயக்குனர் காவல்துறை மீது எந்த தவறும் இல்லை, அனைத்து தவறுகளும் கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர்கள் மீதுதான் என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். தமிழக காவல்துறையின் உயர் பதவியில் இருப்பவரை இவ்வாறு கூறிவிட்ட நிலையில் மாவட்ட கூடுதல் கண்காணிப்பாளர் நிலையில் உள்ள விசாரணை அதிகாரியால் காவல்துறை மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து எவ்வாறு நியாயமான விசாரணை நடத்த முடியும்? காவல்துறை கூடுதல் தலைமை இயக்குனர் என்ன கூறினாரோ அதை வலுப்படுத்தும் வகையில்தான் விசாரணை நகரும். அப்படி நடந்தால் இந்த பரிதாப மரணங்களின் பின்னணியில் உள்ள மர்மங்களும் ஏதேனும் சதி இருந்தால் அதுவும் மூடி மறைக்கப்படும். அது நல்லதல்ல. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் உலுக்கிய கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்புகள் குறித்தும் அனைத்து உண்மைகளும் வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும். அதற்கு இந்த நிகழ்வில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள தமிழக காவல்துறையினரை இந்த வழக்கின் புலன் விசாரணையை நடத்தக்கூடாது. எனவே கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்புகள் குறித்து சிபிஐ விசாரணைக்கு தமிழக அரசு ஆணையிட வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.